Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dear, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க அறநூல்கள்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற நூல்கள் வந்து நாலடியார், நான்மணிக்கடிகை, முதுமொழிக்காஞ்சி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப நாலடியார் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். நாலடியாருங்கிறது 11 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்றுதான். இப்ப 11 கீழ்கணக்கு நூல்கள்ல வந்து உங்களுக்கு ஒரு வினா கேட்பாங்கம்மா. 11 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆப்ஷன் நிறைய கொடுத்துருப்பாங்க. அதுல அறநூல்கள்ங்கிறத நம்ம சூஸ் பண்ணணும். சரி, இப்ப நாலடியாருங்கிறது 11 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றுங்கிறத பார்த்துட்டோம். இதுல எத்தனை பாடல்கள் இருக்கும்னா 400 பாடல்கள் இருக்கும். இதன் பாவகை வந்து வெண்பா. 400 பாடல், 400 வெண்பாக்களை கொண்ட பாடல்கள் தான் நமக்கு நாலடியார். இப்ப நாலடியாரின் சிறப்பு பெயர் வந்து நாலுன்னு சொல்லலாம். நாலடி 400, நாலடி 400 என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் கேட்டிருந்தாங்கன்னா நம்ம எதை சூஸ் பண்ணோம்? நாலடியார். அடுத்து பாருங்க மேற்கோள்கள். இந்த நாலடியார்ல உள்ள சிறந்த மேற்கோள். இப்ப நாலடியாரின் ஆசிரியர் ஏன் நான் சொல்லலைன்னா, இது வந்து பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த சமண முனிவர்களால் பலரால் எழுதப்பட்ட பாடல்களின் தொகுப்பு தான் நாலடியார். இதுல ஒரு ஆசிரியர் ரெண்டு ஆசிரியர்லாம் கிடையாது. அதனால இது பல ஆசிரியர்கள் சேர்ந்து எழுதிய ஒரு பாடல்களின் தொகுப்புமா. இப்ப இந்த நூலின் சிறந்த மேற்கோள்கள்னு நம்ம பார்த்தோம்னா ஆளும் வேலும் பல்லுக்குருதி, இது எல்லாமே நம்ம கேள்விப்பட்ட மேற்கோள் தான். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி, முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி இதுவும் நாலடி 400 என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் நாலடியார், அதுவும் முக்கியமான பாயிண்ட். நாலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்னும் தொடர் என்னும் மேற்கோள் அல்லது தொடர் இடம்பெற்ற நூல் அப்படின்னு கேட்டாக்க நம்ம எதை சூஸ் பண்ணும்? நாலடியார். அடுத்து பாருங்க, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரெண்டில் என்னும் மேற்கோள் இடம்பெற்ற நூல் நாலடியார். அடுத்து பாருங்க, செல்வம் சகடக்கால் போல வரும், இதுவும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். செல்வம் சகடக்கால் போல வரும் என்னும் சிறந்த தொடர் இடம்பெற்ற நூல் நாலடியார். அடுத்து பாருங்க, கல்வி கரையில கற்பவர் நாள் சில, இது எல்லாருமே நமக்கு நம்ம வீட்டுல உள்ளவங்க அடிக்கடி சொல்றதுதான் நம்மள. கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் நாலடியார். அவ்வளவுதான். அடுத்து நான்மணிக்கடிகை பாருங்க. இப்ப பாருங்களேன், நான்மணிக்கடிகை, 4 கூட்டல் மணி கூட்டல் கடிகை. கடிகைனா அணிகலன், அதாவது நம்ம ஜுவல் போடுறோம் இல்லையா, நகை, அதுதான். 4 மணிகளால் ஆன அணிகலன் அப்படிங்கிறதா நான்மணிக்கடிகை. இப்ப 4 மணிகளால் ஆன அணிகலன் வந்து நம்ம அணிவதற்கு அழகு கொடுக்கும். அது போல 4 4 அற கருத்துக்களை கூறுவதால் இது வந்து நான்கு மணி கடிகை என்று கூறப்படுகிறது. சரியா? இப்ப பாருங்க, இதுவும் 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றுதான். கடிகை என்பதன் பொருள் மட்டும் தனியா கேட்பாங்க. அப்ப அதுக்கு பொருள் என்ன? அணிகலன் அப்படிங்கறத நம்ம சூஸ் பண்ணணும்.
நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார்மா. அவர் வந்து விளம்பி என்னும் ஊரில் பிறந்தார். அவருடைய இயற்பெயர் வந்து நாகனார். இயற்பெயர் நாகனார். இது வந்து அவருடைய பிறந்த ஊரின் பெருமை. அதனால அவர் விளம்பி நாகனார்னு அவருடைய ஊரின் பெருமை சேர்த்து வச்சிருக்காரு. அடுத்து பாருங்க, நான்மணிக்கடிகையில் மொத்தம் எத்தனை பாடல்கள்னா 103 பாடல்கள். அது என்ன பாவகைனா வெண்பாவால் ஆனது. மேக்சிமம் அதிகமா எல்லாமே வந்து வெண்பாக்களால் ஆனதுதான். ஒரு சில நூல்கள் மட்டும்தான் மாறி வந்திருக்கும். இப்ப பாருங்க, 103 வெண்பாக்களால் ஆன அறநூல் ஆகும். இப்ப இந்த நான்மணிக்கடிகை சிறந்த தொடர்கள்னு பார்த்தோம்னா, அருளிநீர் பிறக்கும் அறநெறி எல்லாம் பொருளிற் பிறந்து விடும் என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா நான்மணிக்கடிகையை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, வெல்வது வேண்டின் வெகுளி விடல் என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் நான்மணிக்கடிகை. ஈன்றாளின் எனை கடவுளும் இல் என்னும் தொடர் இடம்பெற்ற நூல். இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஈன்றாளின் எண்ணம் கடவுளும் இல் என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் நான்மணிக்கடிகை. அவ்வளவுதான் நான்மணிக்கடிகை. நம்ம வந்து ஏற்கனவே இருக்கிறதுலயே உங்களுக்கு நான் ரொம்ப எந்த அளவுக்கு ஷார்ட்டா இம்பார்ட்டன்ட் பாயிண்டா எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு வகுப்புலையும். இதுலயே நீங்க எதுவுமே மிஸ் பண்ணாம நல்லா ஃப்ளூவர்ட் வச்சு படிச்சீங்க. அடுத்து பாருங்க, முதுமொழிக்காஞ்சி. முதுமொழிக்காஞ்சி அப்படின்னாலே காஞ்சி நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். காஞ்சி திணையின் துறை வகைகள்ல ஒண்ணுதான் முதுமொழிக்காஞ்சி. இதன் ஆசிரியர் வந்து மதுரை கூடலர். இதை அடுத்து நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்து முதுமொழி காஞ்சியை பத்தி கொஞ்சம் சொல்லிடுவோம். உலகியல் உண்மைகளை எடுத்து கூறுவதால் இது வந்து முதுமொழி காஞ்சின்னு சொல்றாங்க. இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். எப்படி உங்களுக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னா, உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து கூறும் நூல் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க. ஏலாதி, திரிகடுகம், முதுமொழி காஞ்சி, நான்மணி கடிகைன்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம முதுமொழி காஞ்சியை தான் நம்ம சூஸ் பண்ணணும். சரியா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து கூறும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. அதே போல அடுத்த பாயிண்ட் பாருங்க, முதுமொழி காஞ்சியின் அடைமொழி என்ன? அறவுரை கோவை. அறவுரை கோவை என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா முதுமொழி காஞ்சி. அடுத்து பாருங்க, இந்த முதுமொழி காஞ்சியில மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னா 10 அதிகாரங்கள் இருக்கு. 10 அதிகாரங்களையும் ஒவ்வொரு அதிகாரத்திலையும் 10 பாடல்கள் இருக்கு. அந்த 10 பாடல்களையும் மொத்தமா நமக்கு 100 பாடல்கள் வருது இல்லையா? ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 10 பாடல்கள்னா 10 அதிகாரங்களுக்கும் 100 பாடல்கள். அதை நாங்க கொடுத்துருக்கேன். இப்ப இது வந்து வெண்பாக்களால் ஆனது கிடையாது, இது குரல் தாழிசையால் ஆனது. இப்ப இதன் பாவகை முதுமொழி காஞ்சியின் பாவகை என்ன? முதுமொழி காஞ்சி, சாரி குரல் தாழிசை. முதுமொழி காஞ்சியின் வெண்பா பாவகை வந்து குரல் தாழிசை, முக்கியமான பாயிண்ட். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு வெண்பான்னு வரும். இந்த மாதிரி ஒரு சிலது மாறி வர்றதை மட்டும் நல்ல தரவா படிச்சு வச்சுக்கோங்க. இதன் ஆசிரியர் வந்து மதுரை கூடலூர் கிழார். இவருடைய இயற்பெயர் மதுரை கூடலூர் கிழாருடைய இயற்பெயர் வந்து கிழார் தான். அவருடைய ஊர், அதாவது மதுரை மாவட்டத்தில் உள்ள கிழார் என்னும் ஊரில் பிறந்ததால் அவரு மதுரை கூடலூர் கிழார் என அழைக்கப்படுகிறார். அடுத்து பாருங்க, இந்த பாயிண்ட்டும் இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு வினா வர்றதுக்கு. கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம்பொருள் இன்பங்களை அடைவதற்கான அறநெறிகளை இந்த நூல் வந்து எடுத்து கூறுகிறது. கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம்பொருள் இன்பம் ஆகியவற்றை அடைவதற்கான வழிகளை கூறுகிறதுமா. அடுத்து சிறந்த தொடர்கள் பாருங்க. இந்த நூலில் உள்ள சிறந்த தொடர்கள், ஈரம் இல்லாதது கிளை நட்பன்று என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் எது? முதுமொழிக்காஞ்சி. நாணில் வாழ்க்கை பசித்தலின் துவ்வாது என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் முதுமொழிக்காஞ்சி. கற்றலில் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் முதுமொழிக்காஞ்சி. நசையிற் சிறந்த நல்குரவில்லை என்னும் சிறந்த தொடர் இடம்பெற்ற நூல் முதுமொழிக்காஞ்சி. இன்பம் வேண்டுவோன் துன்பம் கண்டான் என்னும் தொடர் இடம்பெற்ற நூல் முதுமொழிக்காஞ்சி. அவ்வளவுதாம்மா. நம்ம அறநூல்கள் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் ஒன்னே ஒண்ணு பழமொழி 400 மட்டும் போடல, அதை அடுத்த வகுப்புல பார்ப்போம். இப்ப இது வரைக்கும் நம்ம அறநூல்கள்ல போட்ட எல்லா நூல்களையும் நல்லா பார்த்துருங்க, சரியா? Thank you, all the best.